மகிழ்வித்த மகள் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்த மகள் குழுவிலேருந்து இந்த மாதிரி யாருக்கு பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, வீடியோ பார்த்தால் வருமானம் அப்படிங்கிற டீம்லேருந்து. ஸோ இன்றைக்கான வீடியோ பார்க்குறதுக்கு நன்றியுணர்வுக்கான வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி சேமிப்புக்கான வீடியோ. ஸோ சேமிப்பு அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு புரிதல்களோட நான் சொல்லியிருப்பேன். ஸோ லாஸ்ட் வீக் நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்கன்னா, பொங்கலுக்கு முன்னாடி எஸ்ஐபி பற்றின ஒரு அவேர்னஸ், அது ஃபியூச்சர் சேவிங்ஸில் பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொன்னால் அந்த எஸ்ஐபின்னு சொல்லுவோம். அந்த எஸ்ஐபியில் என்னென்ன தப்புகள்லாம் பண்ணக்கூடாது, எதெல்லாம் விஷயத்தெல்லாம் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் எஸ்ஐபி சேவ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு நிறைய விதமான எஸ்ஐபி பற்றின நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஸோ அதில் நான் என்னோட பாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் நான் என்னென்ன எஸ்ஐபியில் தப்பு பண்ணியிருந்தேனோ அது எல்லா விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து ஆமாம் இதில் இவ்வளோ விஷயம் இருக்கிறது தெரியாது, நானும் இதே தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அட் சேம் டைம் நம்மளுடைய மகிழ்வித்த மகள் டீமில் பொங்கல் ஸ்கீம், அதாவது பொங்கல் டைமில் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுலேயும் சில நண்பர்கள் அவங்களுடைய சேமிப்பை ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ பொங்கல் பண்டிகையோடு சேர்த்து பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொல்லுவாங்க. தன்னோட வாழ்க்கையில் சேமிப்பு அப்படிங்கிறது இவ்வளோ நாள் இல்லாமல் இருக்கலாம், பட் எதிர்கால சேமிப்பு அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் இந்த தை மாதத்துலேருந்து ஆரம்பிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அவங்களுடைய எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்க அத்தனை பேருக்கும் சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஓகேவா? அட் சேம் டைம் இன்னும் சில பேருக்கு ஓகே மேம், நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன, இங்கே கமெண்ட் பண்ணாலும் சரி, எனக்கு ப்ரைவேட்டில் மேம் எனக்கு வருமானமே இல்லை, நான் எப்படி சேமிக்க முடியும்? சேமிக்க சொல்கிறது எல்லா விஷயமும் நல்லா இருக்குது. ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சேவ் பண்ணுறதுல ஆரம்பிச்சு மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. இல்லைனா ஒரு எஸ்ஐபி போடுங்க, இல்லை ஃபியூச்சர் சேவிங்ஸ் போடுங்க, இல்லை வந்து ஒரு ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு கோல்டு காயின் வாங்குறது கூட நிறைய ஆப் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது. பட் ஆனால் அதில் சேவ் பண்ணுறதுக்கு எங்கிட்ட கையில் ஒரு பணம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்கிற விஷயம் என்ன, என் கைக்கு பணம் வர வர நான் அது கொண்டு போய் நான் கடன் அடைக்க மட்டும் தான் ரெடியாக இருக்கே தவிர அதை வச்சு என்னால் வந்து ஃபியூச்சருக்காக சேவிங்ஸோ ஏன் நாளைக்காக சேவிங்ஸோ ஒரு எமர்ஜென்சிக்காக கூட என்னால் சேவ் பண்ண முடியல அப்படின்னு நிறைய பேர் புலம்புவாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக சேமிப்பு அப்படிங்கிறது பணத்தை கொண்டு போய் மறைச்சு வைக்கிறதோ இல்லை உங்கள் உங்கள் கண்ணுக்கே தெரியாமலோ உங்கள் கைக்கு எட்டாத தூரத்தில் வைக்கிறது மட்டுமே சேமிப்பு கிடையாது. உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது இன்னைக்கு என்னவா இருக்கோ அந்த வருமானத்தை அதிகப்படுத்தணும். அதாவதுன்னா ஒரு மாதம் உங்களுடைய தேவை இருக்கு இல்லையா, அந்த ஒரு தேவை நீங்கள் வேலைக்கே போகலைன்னா கூட உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கணும். அது ஒரு மாதமோ இல்லை குறைந்தபட்சம் சில பேர் ஒரு வருஷம் வரைக்கும் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் நான் சொல்ல மாட்டேன். வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இல்லை உங்களுடைய ஒரு வருஷத்துக்கான உழைப்பு, நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் வேலைக்கே போகலனா கூட உங்கள் வீட்டை ரன் பண்ணுற அளவுக்கு எல்லாம் பணம் வேணுமோ அதை சேவ் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. பட் இது எல்லாத்தையும் தாண்டி சேமிப்பு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி பின்னாடி என்ன தெரியுமா ஒரு வார்த்தை இருக்குது. அந்த சேமிப்புங்கிற வார்த்தைக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன, கண்டிப்பாக உழைப்பை அதிகமாக்கி ஊதியத்தையும் அதிகமாக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா உங்களுடைய மந்த்லி இன்கம் அப்படிங்கிறது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாற்பதாயிரம் வாங்குறீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குறீங்கன்னா அந்த முப்பதாயிரமோ இல்லை இருபதாயிரமோ என்ன வாங்குறீங்களோ அது இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் செலவு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணாலே கடன் வாங்குறதை குறைக்க ஆரம்பிப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் ஒரு ஐநூறுரூபா மாதம் சேர்த்து வைக்கணும்னு என்ன வரும். அப்போ என்ன உங்களுடைய வருமானத்தை அதிகமாக்கிறதுக்கு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டடாக, அதாவது சொந்தமாக நீங்கள் யாரையும் நம்பாமல் சைடு ஹசல்னு சொல்லுவாங்க. சைடு ஹசல் மீன்ஸ் என்ன, யார் இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போய் ஒரு வருமானம் வாங்குறீங்க, அதை தாண்டி வேலைக்கு போகாமல் இல்லை மீதி டைம் இருக்குது, இல்லை நீங்கள் தூங்கிக்கிட்டே இருக்க டைம் கூட சில இன்கம் வர மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணி மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எப்போவுமே புலம்பிட்டு மட்டுமே இருக்கிறதுனால வாழ்க்கை மாறப்போகிறது கிடையாது. சேமிக்கணுங்கிற எண்ணம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கான விஷயங்களை தேட ஆரம்பிப்பீங்க. அதில் முதல் விஷயம் உங்களுடைய வருமானத்தை அதிகமாக்கணும். யாரோ ஒருத்தர்கிட்ட கை கட்டி நிற்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம சுயமாக நமக்கு ஏதாவது திறமை இருக்கா, சொந்தமாக நம்மக்கிட்ட ஏதாவது திறமை இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. அந்த யோசிக்கிறதுக்கு ஒரு பதில் கிடைக்கும். அந்த பதிலை நல்லா ஆழமாக யோசிக்க ஆரம்பிங்க.
ஏன்னா அந்த விஷயத்தை நீங்கள் ஆழமாக யோசிக்கும் போது தான் உங்களுக்கு அதை அதை டெவலப் பண்ணுறதுல, அதை நம்ம கொண்டு போய் நம்ம லான்ச் பண்ணுறதுல என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு தெரியும். இப்போ அதை சரி பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணலாம், சின்ன சின்ன இன்கம்ல இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை முயற்சி பண்ண ட்ரை பண்ணுங்க. சொந்தமாக முயற்சி பண்ணணும் அப்படின்னா யோசிச்சுக்கிட்டே இருக்காமல் கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் எடுத்து மேலே வைங்க. நிறைய விதமான இன்கம் இருக்குது. அதனால் உங்களுடைய சுய உழைப்பை மட்டுமே போடுற மாதிரியோ இல்லை உங்களுடைய திறமைகளை மட்டுமே வெளிப்படுத்துகிற மாதிரி எத்தனையோ பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மகிழ்வித்து மகிழ் டீம்லாம் அமேசான் ரிலேட்டடான ப்ராஜெக்ட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அமேசானில் என்ன பண்ணீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ஸோ கேடிபி இருக்கலாம், இல்லைனா இ புக்ஸ் போடுறதா இருக்கலாம், இல்லைனா அஃபிலியேட் மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், இல்லைனா புக் சேல் பண்ணுறதுலேருந்து ஓனா செல்லர்லேருந்து நிறைய விஷயம். ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட திறமை இருக்கா, ஒரு புக் போடுறீங்களா, புக் லான்ச் பண்ணுறீங்களா, அது மூலமாக என்ன ஒரு இன்கம் எடுக்கலாம். இல்லை என்கிட்ட ஒரு கோலம் தான் ஒரு மெஹந்தி தான் வருமா, இல்லை என்ன உங்களுக்கு வருமோ அந்த புக்ஸை நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஓடாக எழுதி இ புக்ஸ் லான்ச் பண்ணலாம். ஜஸ்ட் நாற்பது ரூபா இன்கம் வந்தால் கூட ஒரு புக்கை நீங்கள் செல் பண்ணுறீங்க, இ புக் லான்ச் பண்ணால் ஜஸ்ட் உங்கள் ஃபோனில் டைப் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு வேர்ட் ஃபைல் ஃபைல் டைப் பண்ண போறீங்க, அதை அப்லோட் பண்ண போறீங்க. அதை யாராவது வாங்குறது மூலமாக முப்பது ரூபா நாற்பது ரூபா இன்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் தூங்கிட்டு இருந்தால் கூட அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே நடந்துட்டு இருக்கும். அமேசான் அப்படிங்கிறது ஒரு லட்சம் பேருக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு கோடி மக்களுக்கு மேலே யூஸ் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்ம். அப்போ அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதை வாங்குறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் நீங்கள் கொடுக்குறீங்கன்ற வச்சு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப திரும்ப உங்களோட பர்ச்சேஸை உங்கள் ப்ராடக்ட்டை வாங்க யூஸ் பண்ணுவாங்க, வாங்க வருவாங்க. அப்போ என்ன இது மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அத்தனைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், தயாராகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட என்ன இருக்குது, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், நான் சொந்தமாக நிற்கிற அளவுக்கு என்கிட்ட ஏதாவது திறமை இருக்கா. இப்போ வந்து நான் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன், டியூஷனில் எக்ஸ்ட்ரா இன்கம் வரதுக்கு நான் என்ன பண்ணணும்னு யோசிங்க. இப்போ சாதாரண நீங்கள் டியூஷன் எடுத்துட்டீங்கன்னா சாதாரண நான் சிக்ஸ்த் இருக்கிறோம் டென்த் இருக்கிறோம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம், உங்களோட இன்கம் கொஞ்சம் உங்களோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுங்க. உங்களோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணாங்க உங்ககிட்ட ஏதாவது எக்ஸ்ட்ரா திறமை இருக்கா, அப்போ என்ன ஆகும், வர பசங்க எக்ஸ்ட்ரா இன்கம் கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகும், நீங்கள் வாரத்தில் எட்டு நாள் ஏழு நாள் டியூஷன் காலையிலேருந்து புக்ஸ் மட்டுமே நீங்கள் டீச் பண்ணாமல் ஒரு அஞ்சு நாள் ஒரு புக் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக இப்போ நம்ம டீமில் அபாகஸ் கிளாஸஸ் இருக்குது, இல்லைனா வேதிக் மேக்ஸ் கிளாஸ் இருக்குது, இல்லைனா வந்து கேலிகிராஃபிலேருந்து ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா கற்றுக்கோங்க. நம்ம டீமில் தான் கற்றுக்கணும் இல்லை, எவ்வளோ நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஃப்ரீயாக இருக்குது. ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும் டியூஷன் எடுங்க. புக்கு ரிலேட்டடாக டியூஷன் எடுக்கிறீங்களா, அப்போ திங்கள் டு வெள்ளி மட்டும் எடுங்க. சாட்டர்டே சண்டே என்ன பண்ணுறீங்க, இல்லை எக்ஸ்ட்ரா, இல்லை சாட்டர்டே சண்டே நீங்கள் டியூஷன் சப்ஜெக்ட் எடுக்கிறீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடேல ஏதாவது ஒரு ரெண்டு நாள் என்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி கிரியேட் பண்ணுற மாதிரி, ஹேண்ட் ரைட்டிங் அழகாக பண்ணுற மாதிரி, தமிழை வாசிக்க சொல்லிக் கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் எடுங்க. வாரத்தில் ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்களா, மாதத்துக்கு ஒரு நாலு கிளாஸ் எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்களா, ஒரு நூறுரூபா ஃபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம உங்களோட இன்கமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை யோசிங்க. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கும் எனக்கு வந்து ஒரு ஆள் சமைக்க தெரியும்னா அந்த சமைக்கிற பொருளை சேல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன மார்க்கெட்டிங் பண்ணுறது கற்றுக்கோங்க. இது மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சமையக்கட்டில் உட்காந்துக்கிட்டே கூட இங்கே நிறைய பேர் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அது சம்பாதிக்கிறதுக்கு தயாராகணும். உங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்கட்டுறதுக்கு எத்தனையோ வழிமுறைகளை மகிழ்வித்து மகிழ்ச்சியும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கு. அதை தாண்டி இங்கே நிறைய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளவோ ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. பட் எதுக்குமே நான் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கவான்னு யோசிக்காம ஓகே நான் எனக்கு ஒரு மாற்றம் வேணுமா, மாற்றம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தனக்குள்ளேருந்து மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருக்குது, மாற்றத்தை நீங்கள் மாற்ற விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். நான் எதுவுமே முயற்சி பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்லீப்பிங் இன்கம் இருக்குது. ஸ்லீப்பிங்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய விதமான ஒரு பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய கொடுக்குறாங்க.
நிறைய இடங்கள்ல இன்கம் கொடுக்குறாங்க. பட் ஆனால் இதில் நான் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ நிறைய யூடியூப் நிறைய யூடியூபாக இருக்கலாம், இல்லை நம்முடைய ஃபோன் கால்ஸில் கூட நிறைய அவேர்னஸ் மெசேஜஸ் இருக்குது. அவேர்னஸ்னால் நீங்கள் ஒரு ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும், ஒரு ரூபாய் சேமிக்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு நிதானம் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ நம்பிக்கையான இடத்தை தேடுங்க. இல்லைனா நீங்களே அந்த நம்பிக்கையான இடமா மாறுங்க. இல்லை ஒரு நாலு பேர் செய்கிறீங்க அப்படின்னா நாலு பேர் சேவ் பண்ணி அதுலேருந்து ஒரு அமௌண்ட்டில் நீங்கள் உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸாக கூட சேர்ந்து நீங்கள் பண்ணலாம். இப்போ நிறைய நல்ல விஷயம் இருக்குது. எங்கேயோ ஒரு நம்பிக்கையான இடத்தை நான் தேடி போகணும்னு நினைக்காம நம்பிக்கையான இடம் உங்ககிட்டே இருக்கலாம். ஓகே, நீங்களா கூட அந்த நம்பிக்கையான இடமா இருக்கலாம். ஸோ நீங்கள் நம்பிக்கைக்குரிய ம- மனுஷனாக இருந்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அது மூலமாக நீங்கள் ஒரு இன்கம் வாங்க முயற்சி பண்ணலாம். ஓகே, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு நீங்கள் இந்த உலகம் கொடுக்க வேண்டிய இந்த இந்த கடவுள் உங்களுக்காக நீங்கள் தினம் வேண்டிட்டு இருக்க கடவுள் இருக்கார் இல்லையா, ஸோ அவங்க உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நிறைய விஷயத்தை வச்சிருப்பாங்க. அதை நீங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கணும். வாங்குறதுக்கு தயாராகிட்டீங்க அப்படின்னாலே மகிழ்வித்த மகிழ் டீம் மட்டும் இல்லை, மகிழ்வித்த மகிழ் டீம் மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இங்கே ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் கிடக்கு. ஸோ அதில் ஏதாவது ஒன்று உங்கள் கணக்கு தெரிய ஆரம்பிக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்து மூலமாக மேலே கைப்பிடிச்சி நீங்கள் மேலே வரலாம். இங்கே நிறைய பேர் மேலே வந்துட்டு தான் இருக்காங்க. தினமும் யாரோ ஒருத்தர் நூறு ரூபாய் ஐநூறு சம்பாதிக்கிறாங்க. நம்மளால முடியல நீங்கள் புலம்பிட்டு இருக்க அதே நேரத்தில் இங்கே எத்தனையோ பேர் எத்தனையோ நல்ல விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நல்ல விஷயத்துக்கு நீங்கள் தயாராகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாற்றத்துக்கு தயாராகணும். ஸோ மாற்றத்துக்கு தயாராக நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷத்தையும் கடவுள் கொடுக்க காத்துட்ருக்காரு. ஸோ அதை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை அடுத்த அளவுக்கு கொண்டு போங்க. கண்டிப்பாக வருமானம் அதிகமாக வர்றதுக்கு என்ன பண்ணலாம்னு இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக யோசிங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யோசிங்க. இன்னைக்கு என்னோட சேலரி தான், நான் இடத்துல வேலைக்கு போகிறேன், பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்களா, இல்லை பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்களா, இல்லை வெறும் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். பட் இன்றைக்கி நீங்கள் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எந்த ஸ்டெப்பில் இருக்கீங்க, எனக்கு வந்து ஆசைப்படுறேன், நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் நான் வந்து இது எனக்கு எதுவுமே வேண்டாம், இருக்கிறதே போதும் அப்படின்னு ஒரு நிலைமையில இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்மளால நம்மளால முடியவே முடியாது, நம்ம ஏதாவது செஞ்சால் எது செஞ்சாலும் தப்பாக தான் போய் முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம மைண்ட் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட மைண்ட் என்ன, எனக்கு எதுவுமே வேண்டாம், இருக்கிறதே போதும்டா சாமி அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் எல்லாருக்குமே இருக்கும். அதையும் மாற்றி கடவுள் என்ன பண்ணுவார்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய இக்கட்டான சூழ்நிலை கொடுக்கும்போது ஓகே நான் எது பண்ணாலும் தப்பாக தான் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி என்னால் செய்ய முடியாது எதையுமே முழுசாக அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவங்க கொண்டு வருவார். அதையும் தாண்டி ஓகே நான் செய்ய விருப்பப்படுறேன் அப்படிங்கிற நிலைமை கொண்டு வருவார். நிலைமை கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஓகே எப்படி இதை செய்யலாம், ஓகே நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்னால் முடியும், கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன், அதுக்கப்புறம் I I can do it, அதாவது கண்டிப்பாக நான் என்ன பண்ணுவேன், நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த ஸ்டெப்ஸில் சொன்ன மாதிரி நீங்கள் இப்போ எல்லாருமே கடைசி படிக்கட்டுலையும் அதுக்கு முன்னாடி படிக்கலையே இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எந்த ஸ்டெப்பில் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பட் இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யோசிச்சதுக்கப்புறமா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் மேலே ஏறி இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோ நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Thank you so much once again. இப்போ வந்து எப்போல்லாம் நீங்கள் உங்களோட மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு தோணும்போது இந்த பிக்சரை நீங்கள் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்கள் லைஃப்பில் ஓகே நம்ம அடுத்து மேலே போகணும், அந்த மேலே இருக்கிற அந்த ஹாப்பியான ஒரு பர்சன் நான் மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதுக்கான முயற்சி எடுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, அந்த முயற்சி எடுக்க தயாராக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நிறைய நிறைய விஷயங்களை கடவுள் உங்களுக்காக கொடுத்துட்ருக்காரு. அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி செய் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக முயற்சி செய்வது கிடையாது. முடியும் வரை, அதாவது நீங்கள் என்ன ஒரு டார்கெட் நீங்கள் வச்சிருக்கீங்களோ அந்த முடியும் வரை முயற்சி செய். முடியும் வரை அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன்னா முடியல சாமி அப்படின்னு இல்லை, நீங்கள் நினச்ச விஷயத்தை முடிக்கிற வரைக்கும். ஸோ முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்த செயல் முடியும் வரை. உங்களுக்கு ஐம்பதாயிரம் கடன் அடைக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்களா, அந்த டார்கெட்டை முடிக்கிற வரைக்கும் எத்தனை தோல்விகள் வந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்து கடைசியில் அந்த டார்கெட்டை ரீச் பண்ணுற வரைக்கும். இன்னைக்கு நாளைக்குள்ளே முடிஞ்சிடும்லாம் கிடையாது. அதுக்கான பயணங்கள் இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம், நாளைக்கு அடுத்து இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு நடக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நடக்கலாம். ஆனால் உங்களோட முயற்சி அப்படிங்கிறது தடைப்படாமல் இருக்கணும். கண்டிப்பாக முயற்சி பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கான ஒரு அழகான நாள் கிடைக்கும். So wish you all the best and have nice day and thank you so much once again.